அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஸ்ரீமதியோட தற்போதைய CASE நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சியில் வந்து இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிசிஎம் கோர்ட் வந்து ஓப்பன் ஆகிவிட்டது. அந்த ஓப்பன் ஆகக்குள்ள வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா வந்ததாகவும், நாலு நீதியரசர்கள் சென்னையிலேருந்து ஹைகோர்ட்லேருந்து நாலு நீதியரசர், அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி தொகுதி எம்எல்ஏ, ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏ, இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய முன்னிலையில் வந்து சிசிஎம் கோர்ட் வந்து ஓப்பன் ஆனதாக நமக்கு தகவல் தெரிஞ்சுது. நம்ம CASE வந்து நம்ம ஏற்கனவே கேட்ட எந்த ஒரு தகவலும் விழுப்புரத்தில் தரப்படாத நிலைமையில நின்றுக்கிட்டு இருக்குது. நம்ம பதினாலு பேர்த்துக்கு ஹால் ஹிஸ்ட்ரி கேட்டிருந்தோம், அது இன்னும் தரப்படாத நிலையில இருந்துட்டு இருக்குது. அப்புறம் வீடியோ ஃபுட்டேஜ் வந்து இருபத்தாறு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து ஓடாமல் ஃபைல் நின்றுக்கிட்டு இருக்குது. அதுக்கும் என்ன பதில் அப்படிங்கிறது தெரியல. இதுக்கெல்லாம் வந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டு தான் நமக்கு பதில் சொல்லணும். ஆனால் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கோர்ட்டு ஓப்பன் ஆனாலும் கள்ளக்குறிச்சி கோர்ட்ல இருந்து நமக்கு வந்து சம்மன் வரும், சம்மன் வந்த பிறகுதான் நான் கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிமிஷம் வரையும் இந்த தேதி வரைக்கும் எனக்கு சம்மன் வரல. ஆனால் விழுப்புரத்துல வந்து இப்போ ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமக்கு தேதி தள்ளி வச்சிருக்காங்க. இந்த ஒன்பதாம் தேதிக்குள்ள கள்ளக்குறிச்சியில இருந்து எனக்கு சம்மன் வந்தா கள்ளக்குறிச்சிக்கு போகணும், அப்படி இல்லைன்னா திரும்பவும் விழுப்புரமே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்பவும் ஒன்பதாம் தேதி வரைக்கும் சம்மன் வரலன்னா விழுப்புரத்துக்கு தாங்க போகணும். விழுப்புரத்துக்கு போனா தெரியும் திரும்ப எத்தனாம் தேதியா இல்லை வேற ஏதாவது தகவல் சொல்றாங்களா அப்படிங்கிறது வருகிற ஒன்பதாம் தேதி வந்தாதான் நமக்கு தெரிய வரும். இதுக்கிடையில நம்ம விழுப்புரத்துல வந்து ஐயா பாப்பா மோகன் ஐயா அவர்கள் வந்து வச்ச வாதத்தை திரும்பவும் போயிட்டு நம்ம கள்ளக்குறிச்சியில வைக்கணும். வர ஒன்பதாம் தேதி வந்தாதாங்க தெரியும் அடுத்த கட்டம் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது. எதா இருந்தாலும் ஒன்பதாம் தேதி தான் தெரியும். இதுதான் இப்போதைக்கு நம்ம கேஸோட தற்போதைய நிலைமையா இருந்துகிட்டு இருக்குது. அடுத்தது வந்து மக்களோட ஒரு வேண்டுகோள் இணங்கவும் எங்களுடைய ஒரு பாதுகாப்பு கருதியும் எத்தனையோ பேர் வந்து அம்மா இந்த நாலு பேர் வந்து காரில் வந்துட்டு போனாங்க இல்லைங்களா, அதுல இருந்தே எத்தனையோ பேர் வந்து அம்மா உங்க வீட்டில் சிசிடிவி வைங்க வைங்கன்னு எப்பயே பிடிச்சி சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. மக்களுடைய ஒரு கருத்துக்களை கேட்டும் எங்களுடைய பாதுகாப்பு கருதியும் இப்போ நம்ம வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டாச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா வச்சாச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நைட்லேயும் சரி பகல்லையும் சரி கலராக தான் இருக்குது. ஆனால் அவனுங்க நமக்கு கொடுத்தானுங்க பார்த்தீங்களா, அது மட்டும் கலர்லேயே இருக்காது, பிளாக் அண்ட் ஒயிட்லேயே தான் இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு கோல்மால் பண்ணியிருக்கானுவோ அப்படின்னு பாருங்க. இந்த அளவுக்கு தான் ஆரம்பத்துல இருந்து அன்னை தேதியில இருந்து இன்னி தேதி வரைக்குமே பள்ளி தரப்பு வந்து கோல்மால் பண்ணிக்கிட்டு அவனு செஞ்ச தவறுகளை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கிறானுவோ, அவனை செய்யற தவறை வந்து பாதுகாத்து அவனுக்கு துணையா வந்து இந்த காவல்துறையும் அரசாங்கமும் அவனுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணி பாதுகாத்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா நீதித்துறை வந்து அவனை ஒரு காலமும் சும்மா விடாது. அவனுக்கு தக்க தண்டனை தந்தே தீருங்க. அது வரையும் நம்ம காத்திருப்போங்க, போராடிக்கிட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம்.